Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம அன்னபூரணியும் மகாலட்சுமியும் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்க ஒரு முறை இதை செய்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். பொன்னும் பொருளும் தனமும் தானியமும் குறையாமல் கொட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒரு குடும்பம் வாழ்க்கை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு முக்கியமாக தேவைப்படுறது உணவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பணம். நம்ம இருக்கக்கூடிய அந்த பல்வேறு பிரச்சனைகளுக்கும் இந்த பணம் தான் தீர்வினை கொடுக்கும். அதனால் இந்த உணவும் பணமும் உங்கள் வீட்டில் எப்போதும் நிறைந்து இருக்க அன்னபூரணியும் மகாலட்சுமியும் என்றென்றும் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்ய நீங்கள் இதை மட்டும் செஞ்சு உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைத்தாலே போதும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் என்றைக்குமே அந்த உணவு பஞ்சம் பண பஞ்சம் வராது. செல்வங்களும் தனம் தானியமும் என்றைக்கும் உங்கள் வீட்டில் நிலை பெற்று இருக்கும். அது எப்படி செய்கிறது அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வத்திற்கு அதிபதியாகிய மகாலட்சுமி எப்போதும் நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்யணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைப்போம். நம்ம வீட்டில் எப்பொழுதும் அந்த lakshmi kadatcham நிறைந்து இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே போல் நம்ம வீட்டில் எப்பொழுதுமே அந்த தானியத்திற்கு உணவுக்கு பஞ்சமே வரக்கூடாது அப்படின்னா அன்னபூர்ணி தாயின் அந்த அருள் கண்டிப்பாக நம்மளுக்கு வேணும். அந்த அன்னபூர்ணி தாயின் வாசம் நம்ம வீட்டில் எப்பொழுதும் இருக்கணும். இவர்கள் இருவரும் நம்ம வீட்டில் நிலையாக நிரந்தரமாக நம்ம வீட்டில் இருப்பதற்கு நீங்கள் இதை மட்டும் செஞ்சாலே போதும். இதை நீங்கள் மாதம் ஒரு முறை கூட செய்யலாம். இதை செய்து நீங்கள் உங்கள் பூஜை அறையில் வச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக என்றைக்குமே தனம் தானியத்திற்கு உங்களுக்கு பஞ்சமே வராது. இதை நீங்கள் வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி ஒரு நாளில் செய்து நீங்கள் வைக்கலாம். இதற்கு பாருங்கள், இந்த மாதிரி மண்ணால் ஆன ஒரு இந்த மாதிரி பவுல் மாதிரி ஒன்று வேணும். அல்லது கலசம், அந்த செம்பில் கலசம் வச்சுருப்பீங்க, அந்த மாதிரி இருக்கலாம். எப்படி வேணாலும் இருக்கலாம். இது நம்ம ஒரு அட்சய பாத்திரமாக நம்ம பூஜை அறையில் வைக்க போகிறோம். அதனால் கண்ணாடி, மண், அந்த செம்பு இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பிளாஸ்டிக்லாம் பயன்படுத்தக்கூடாது. இப்போ இந்த மாதிரி ஒரு பெரிய அகல் விளக்காக இருந்தாலும் அதையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதுக்கு பச்சரிசி இந்த மாதிரி ஒரு 3 கைப்பிடி பச்சரிசி வேண்டும். அன்னபூர்ணி தாயை நினைத்து நம்ம இதை இந்த பச்சரிசியை யூஸ் பண்ணுறோம். அதனால் இதுக்கு இந்த 3 கைப்பிடி பச்சரிசியை இந்த மாதிரி கீழே போட்டுருங்க. முதல்ல அந்த பாத்திரம், அந்த பவுல் நல்லா சுத்தமாக தண்ணியை வச்சு கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வைத்து கொள்ளுங்கள். அது புதிதாக இருந்தால் நல்லது. ஏற்கனவே எதற்கும் யூஸ் பண்ணாமல் இருப்பது நல்லது. அதாவது அதில் இந்த விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நீங்கள் அப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல புதிதாக இருக்கணும். இதற்கென்றே தனியாக நம்ம வாங்கி, ஏன்னா எப்போதும் இதை நம்ம பூஜை அறையில் தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் புதிதாக நீங்கள் வாங்கிக்கிறது நல்லது. இந்த மாதிரி பச்சரிசியை போட்டுட்டு ரொம்ப அதிகமாக போடக்கூடாது. அடியில் ஒரு 3 கைப்பிடி போடுங்க. இந்த மாதிரி நாணயங்கள் நம்ம வீட்டில் வச்சுருப்போம். அது ஒரே நாணயங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மிக்ஸ் ஆகி இருந்தாலும் சரி, 1 ரூபாய், 10 ரூபாய், 5 ரூபாய், 2 ரூபாய் இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த நாணயங்களை எடுத்து வச்சுக்கிறோங்க.
அது வந்து இந்த பாத்திரத்தில் அந்த ஒரு முக்கால் பாகத்துக்கு போடுற மாதிரி பார்த்துக்கிறோங்க. காயின்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கொஞ்சம் சேர்க்கலாம். நம்ம மளிகை கடை அந்த மாதிரி சின்ன சின்ன கடைகளில் நீங்கள் போய் ஒரு 100 ரூபாயை கொடுத்துட்டு நீங்கள் சில்லறை கேட்டிங்கன்னா அந்த சில்லறை வியாபார கடைகளில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 5 ரூபாய் கோல்டு காயினை சேர்க்கக்கூடிய பழக்கம் வந்து இருக்கும். அந்த மாதிரி இருப்பவர்கள் அதையும் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இதுவும் வந்து நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது அந்த லக்ஷ்மி கடாட்சம் என்றைக்குமே நம்ம வீட்டில் இருக்கும். அதற்காக தான் இந்த பச்சரிசியும் இந்த காயின்ஸையும் நம்ம வந்து போடுறோம். இந்த மாதிரி காயின்ஸை வந்து நிரப்பி வைக்கக்கூடாது. அதை வந்து ஒரு முக்கால் பாகத்துக்கு இப்படி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வைக்கணும். வச்சுட்டு இதில் ஒரு கொஞ்சமாக ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு பிஞ்சு குங்குமம், இதை ரெண்டையும் வந்து அந்த இதில் வந்து போடணும். அந்த காயினில் வந்து போட்டுட்டு மகாலட்சுமியும் அன்னபூர்ணி தாயையும் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் நன்றாக வேண்டி கொண்டு செய்யுங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை நீங்கள் வந்து செய்யலாம். மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு நாள். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வசம்பு. இந்த வசம்பு பார்த்தீங்கன்னா எதை நம்ம நினைத்து இந்த வசம்பை வந்து எந்த இடத்துல வைக்கிறோமோ அதை வந்து ஈர்த்து அதிக அளவில் நம்மளுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதற்காக இதில் வந்து இந்த வசம்பை நம்ம வந்து வச்சிடுறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்கள், அதாவது நீங்கள் இதை வந்து செஞ்சு வச்சுட்டு உங்கள் வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரியான நாட்களில் அந்த பழைய பூவை எடுத்துகிட்டு புது பூவை அதுக்கு வச்சு நீங்கள் வந்து தீப தூப ஆராதனைகள் வந்து காண்பிக்க வேண்டும். வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி சாமி கும்பிடும் பொழுது வாடிய பூக்களை வந்து அதிலே வச்சிடக்கூடாது. அதனால் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ஒரு பூ டெய்லி கிடச்சாலும் நீங்கள் மாற்றி வைக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு இதை அப்படியே நீங்கள் பூஜை அறையில் அந்த குபேர மூலை நம்மளுக்கு தெரியும், அந்த வடமேற்கு மூலையில் போய் நீங்கள் வந்து வச்சிடணும். அந்த இடத்துல இது இருக்கும் பொழுது உங்கள் வீட்டில் அந்த குபேரரின் அருளாலும் மகாலட்சுமியின் அருளாலும் கண்டிப்பாக என்றைக்குமே அந்த செல்வத்திற்கு பஞ்சமே வராது. உங்ககிட்ட பணம் வந்து எப்பொழுதும் உங்கள் கையில் நிறைந்து கொண்டே இருக்கும். அட்சய பாத்திரமாக இதில் வந்து நம்ம போட்டிருக்கிற அந்த பச்சரிசி சரி, இந்த காயின்ஸு, இந்த வசம்பு எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக எந்த விதமான தனத்திற்கும் தானியத்திற்கும் குறைவில்லாமல் உங்களை வந்து பார்த்து கொள்ளும். உங்கள் வீட்டில் என்றைக்குமே இது ரெண்டுக்கும் பஞ்சமே பிரச்சனையே வராது. அந்த அன்னபூர்ணி தாயும் மகாலட்சுமி தாயும் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வாசம் செய்து உங்களுக்கு வந்து அந்த செல்வ செழிப்பை வந்து ஏற்படுத்துவார்கள். இதை வந்து நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமை நம்ம சொல்லியிருக்கோம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவிக்கு உகந்த நாள், அப்போ வந்து செய்கிறது நல்லது. அதிலும் குறிப்பிட்ட ஒரு நேரம், 3 நேரம் நான் சொல்கிறேன், முடிந்தால் அந்த நேரத்தில் செய்யுங்க. ஏன்னா சுக்கிர ஓரை வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, வெள்ளிக்கிழமை அந்த 3 நேரத்தில் சுக்கிர ஓரை வரும். அந்த நேரத்தில் நீங்கள் இதை செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும்.
இதை வந்து நீங்கள் ஒரு முறை செய்து வைத்தாலே போதும். அந்த பூவை மட்டும் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அந்த பச்சரிசி வந்து எப்போ அது இதாகுதோ, அந்த வண்டு இதெல்லாம் பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் அந்த பச்சரிசியை கீழே கொட்டிட்டு கால்படாத இடத்துல புதிதாக பச்சரிசி போட்டு அதுக்கு மேலே இந்த காயின்ஸை போட்டு நீங்கள் வந்து வைக்கலாம். மற்றபடி அது வந்து அப்படியே இருக்கும், ஒன்றும் ஆகாது. இதை நீங்கள் செய்து பாருங்கள். லக்ஷ்மி தேவியும் அன்னபூர்ணி தாயும் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வார்கள். என்னைக்கும் உங்கள் வீட்டில் அந்த தன தானியத்திற்கு எந்த பஞ்சமும் வராது. அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்து என்றைக்கும் உங்கள் வீட்டில் நிறைந்து இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.